Happy Christmas. எல்லாருக்கும் Happy Christmas. அனைவருக்கும் வணக்கம். Parthi dreams YouTube channel உங்கள் அன்புடன் வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உலகம் இருண்ட நிலையில இருக்கும்போது இந்த உலகத்தோடைய இருளை நீக்கணும்னு நினைச்சு தேவனாகிய கடவுள் தன் குமாரனையே உலகத்துக்கு அனுப்பணும்னு நினைச்சாரு. மரியான்னு ஒருத்தவங்க மூலியமா தான் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்படுறாரு நம்மளுடைய திருக்கடவுள் இயேசு. மாட்டு தொழுகையில பிறந்தோம், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு முன்னாடி வந்து நின்னார் பாருங்க, அவர் தாங்க நம்ம இயேசு பிரான். நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு முன்ன வரும்போது பல இன்னல்கள் வரும், துன்பங்கள் வரும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு 12 சீடர்களை தன்னுடன் அழைத்து கொண்டு இந்த உலகம் ஃபுல்லா நம்மளுடைய நல்லதை செஞ்சு காட்டணும், நல்லதை செய்யணும், இதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம முன்னெடுத்து செஞ்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 12 சீடர்களை முன்னெடுத்து வச்சார் நம்ம இயேசுபிரான். இயேசுபிரான் பல அதிசயங்களை படைச்சாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால நம்ம இயேசு பிரானுடைய பிறந்தநாள எல்லாரும் கேக் எடுத்து கொண்டாடி சந்தோஷமா பக்கத்துல அக்கத்துல எல்லாருக்கும் கேக்கை கொடுத்தோம், இல்லை டெக்கரேட் பண்ணியோ, ஸோ ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்ம கொண்டாடி அவருடைய நற்செயல்களை நம்ம மேலும் மேலும் எல்லாரும் பேணி பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய செயல்கள், அதாவது அவர் என்னென்னலாம் நினைச்சு இந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கு வந்தாரோ அதையும் நம்ம பின்பற்றணும். அதாவது நல்லது மட்டுமே நினைக்கணும், நல்லது மட்டுமே செய்யணும், நல்லது மட்டுமே பேசணும், நல்லது மட்டுமே பண்ணணும். இதுதான் அவருடைய கொள்கைகள். கெட்டது செய்யறவங்களையும் நல்லது பண்ண வைக்கணும், கெட்டவங்களையும் திருத்தணும். இந்த மாதிரி பல விஷயங்களை அதிசயமா செஞ்சவர் தான் நம்ம இயேசு பிரான். Parthi dreams YouTube channel மூலயமா எல்லாருக்கும் Happy Christmas சொல்லி எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பட்டாசு வெடிச்சு கேக் வெட்டியும் சந்தோஷமா இனிப்புகளை பகிர்ந்தோம். எல்லாரும் Happy Christmas கொண்டாடுங்க. கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, எப்பவும் சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. Happy Christmas.